வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12th old சிறப்பு தமிழ், ஓகேவா? ஸோ நீங்கள் கேட்டுகிட்டே இருந்த ஒரு வீடியோ தான் இது. 12th old சிறப்பு தமிழோட இலக்கண Book back answers தான் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஆல்ரெடி இந்த இலக்கணம் வந்து ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம் 12th old சிறப்பு தமிழில். ஸோ அதோட Book back answers டோட்டலாக ஒரு 65 கொஷின்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கு ஆனால் ஆன்சர் ஸோ என்னால் எவ்வளோ கரெக்டாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ நல்லா சர்ச் பண்ணி ஸோ புக்கில் இருக்கிற லைன்ஸ் ஆன்சர்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அது எல்லாமே ஓகேவா, முடிஞ்ச அளவுக்கு ரெஃபர் பண்ணி கரெக்டான ஆன்சர்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது இதில் சஜஷன் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்டில் சொல்லலாம். பட் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா சிங்கிள் சிங்கிள் ஆன்சராக கமெண்ட் பண்ண வேண்டாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரே கமெண்டில் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் வந்து அந்த ஆன்சர்ஸை வந்து ஓகே கரெக்டானு பார்த்துட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா பின் பண்ணிடுவேன், ஓகேவா? ஸோ அப்போ வந்து வீடியோ அடுத்தது பார்க்குறவங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே ஃபைன், இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ கிட்டத்தட்ட இது வந்து மேக் பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக ஆன்சர் தேடி தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா டெய்லி ஒவ்வொரு டாபிக் எடுத்து அதுக்குன்னு சொல்லி டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ பார்க்கலாம். ஃபைன், இதோட பிடிஎஃப் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ பாருங்கள், அதுக்கப்புறம் ஒரு 1 வீக்கில் நான் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் அப்படிங்கிறது டெலகிராமில் அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோவை பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இருவர் நடந்து வந்தனர், அவருள் ஒருவர் ஒன்றை சுவைத்து வந்தார், அது கனிந்த மாம்பழம். இவ்வாக்கியத்தில் எச்சொல் அச்சொல்லின் அகராதி பொருளை, அதாவது சொற்பொருளை குறிக்காமல் பிரிதொரு பொருளை குறிக்கிறது அப்படிங்கிறது தான் கொஷின், ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம நடத்தும்போது பார்த்துருப்பீங்க. ஸோ சப்போஸ் நீங்கள் அந்த இலக்கண பார்ட் வந்து பார்க்கல அப்படின்னா 12th old சிறப்பு தமிழ் அப்படின்னு சொல்லி பிளேலிஸ்ட்டில் ஒரு இது வந்து ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ அதை பார்த்துட்டு, எல்லாமே சின்ன சின்ன வீடியோ தான், ரொம்ப பெருசாலாம் இருக்காது. ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதனால் இந்த ஆன்சர் அப்படிங்கிறது புரியும், ஓகேவா? ஜஸ்ட் நான் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் மட்டும்தான் சொல்ல போகிறேன், ஏன்னா எல்லாருமே வந்து அதை எதிர்பார்த்து தான் இருப்பாங்க. ஸோ இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வீடியோஸை ரெஃபர் பண்ணிக்கலாம், ஓகே? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 1 அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், கீழுள்ள 4 வாக்கியங்களுள் எதனில் சொற்பொருளை கொள்ளாத சொல் எடுத்தாளப்பட்டுள்ளது அப்படின்னா இந்த நாளில் வந்து சொற்பொருள் இல்லாமல் இருக்கிற சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலையை கற்று மகிழ்வடைந்தேன் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். ஸோ மழலையர் மகிழ்வோடு விளையாடினர், வானுயர்ந்த மரங்கள் அசைந்தாடின, தென்றல் வீசிட சிந்தை மகிழ்ந்தது. ஸோ இது மூணும் இல்லாமல் இதுதான் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஓகேவா? ஒரு சொற்பொருள் இல்லாமல் வேறு ஒரு பொருளை குறிக்கக்கூடியது இந்த சென்டென்ஸ் தான்.
அடுத்தது, இரு வாக்கியங்களும் அவற்றை பற்றிய முடிவுகளும் கொடுக்கப்பட்டுள்ளன, சரியான முடிவினை தேர்ந்தெடுக்க. ஸோ இது வந்து ஆகுபெயரில் உள்ள கொஷின். எங்கள் ஊர் மக்களின் எண்ணிக்கை 300. ஒருவர் கூட விதிவிலக்கில்லாமல் எப்போதுமே எங்கள் ஊர் நல்லதையே நாடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு சென்டென்ஸில் வந்து ஆகுபெயர் கிடையாது. ஜஸ்ட் அது வந்து டைரெக்டாகவே கொடுத்துட்டாங்க. எங்கள் ஊர் மக்களோட எண்ணிக்கை 300 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க டைரெக்டாகவே. அதனால் எந்த ஆகுபெயரும் கிடையாது. ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா ஒருவர் கூட விதிவிலக்கில்லாமல் எப்போதுமே எங்கள் ஊர் நல்லதையே நாடும். அப்போது எங்கள் ஊர் அப்படிங்கிறது வந்து அந்த ஊரை குறிக்காமல் அந்த ஊரில் இருக்கிற மக்களை குறிக்கிறது. ஓகேவா? அதனால் இந்த வாக்கியம் ரெண்டில் இடவாகு பெயர் இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆகுபெயர் பயன்படுத்தப்படாத பழமொழி எது அப்படின்னா ஆளும் வேலும் பல்லுக்குருதி. ஸோ இந்த கொஷின் தான் பார்த்தீங்க அப்படின்னா last time I think group 4 நினைக்கிறேன், group 4 or group 2. So அதில் கேட்டிருந்த கொஷின் சேம் இதே கொஷினாக அப்படியே ஆப்ஷன் கூட மாறாமல் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் Book back questions வந்து தமிழ்னுட்டு இல்லை, எல்லா சப்ஜெக்ட்லேயுமே ஹிஸ்ட்ரி ஆகட்டும் ஐஎன்எம் ஆகட்டும், ஸோ எது படித்தாலுமே புக்குக்குள்ளே படிச்சுட்டு கண்டிப்பாக Book back questions அப்படிங்கிறத மறக்காமல் படிச்சிருங்க. ஓகே, ஸோ அப்போ இதில் வந்து ஆகுபெயர் இல்லாதது எதுன்னா ஆளும் வேலும் பல்லுக்குருதி. அடுத்தது பொருளாகு பெயர் உள்ள பாடலடி எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எதுனா செய்யாள் உறையும் இல்லம். செய்யாள் உறையும் இல்லம் தான் பொருளாகு பெயர் உள்ள பாடலடி. அடுத்தது முறையாக பொருந்தி இருப்பது எது? ஸோ பொருளாகு பெயர் மஞ்சள் பூசிய முகம் இது கொடுத்துருக்காங்க. காலவாகு பெயர் விலைக்கு வாங்கிய நூல், சினையாகு பெயர் பொழுது புலர்ந்தது. ஸோ இது மூணுமே தப்பு. கரெக்டானது எதுனா இடவாகு பெயர் நாட்டு மக்கள் நல்லவர்கள் அப்படிங்கிறது தான் கரெக்டானது. ஓகேவா? அடுத்தது மாறுபட்ட வகையில் ஆகுபெயர் எவ்வாக்கியத்தில் உள்ளதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ மறுக்கொழுந்து வளர்ந்தது அப்படிங்கிறது தான் ஒரு மற்ற மூணுலேருந்தும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆகுபெயர். அடுத்தது கீழுள்ள வாக்கியங்களுள் எதனில் பொருள் ஆகுபெயர் உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நெல் அவித்தனர். ஸோ இதுதான் வந்து பொருளாகு பெயரை குறிக்கக்கூடியது. கீழுள்ள வாக்கியங்களுள் எதனில் இடவாகு பெயர் உள்ளது? ஸோ உலகம் உண்ண உண் அப்படிங்கிறதுல தான் இடவாகு பெயர் இருக்குது. ஸோ உலகம் உண்ண உண்ணுன்னா உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரும் இருக்கிற மாதிரி நீங்களும் இருங்க அப்படிங்கிறது. கீழுள்ளவற்றுள் எதனில் காலவாகு பெயர் உள்ளது அப்படின்னா காலக்காட்டியில் மாதத்தை மாற்று. ஸோ கேலண்டரில் அந்த மந்த்தை சேஞ்ச் பண்ண அப்படிங்கிறது இதில் தான் காலவாகு பெயர் அப்படிங்கிறது இருக்குது. கீழுள்ளவற்றுள் எதனில் சினையாகு பெயர் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 8 கால் ஓடியது. ஸோ நமக்கு தெரியுது இல்லையா, 8 கால் அப்படின்னா அந்த சிலந்தி பூச்சியை குறிக்கக்கூடியது, அதோட உறுப்பை வச்சு சொல்லியிருக்காங்க, அதுதான் சினையாகு பெயர். கீழுள்ள எதனில் பண்பாகு பெயர் உள்ளது அப்படின்னா பசுமை புரட்சி இல்லையா, நமக்கு தெரியும் அந்த கலர் இல்லை அதோட குணம் ஏதோ ஒன்று ரெஃபர் பண்ணக்கூடியது தான் அந்த பண்பாகு பெயர் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து பசுமை புரட்சி அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர்.
கீழுள்ள எதனில் தொழிலாகு பெயர் உள்ளது அப்படின்னா பொரியல் நன்று அப்படிங்கிறது தான் தொழிலாகு பெயர். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த புக்குக்குள்ளே இருக்கிறதுல இருக்கக்கூடியது நிறையனும் அதுலேருந்து அப்படியே ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. ஐ மீன் அதை இருக்கிறத அப்படியே கொஷின் எடுத்து கேட்டிருக்காங்க. சிலது வந்து நம்ம வெளியே ரெஃபர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஓகேவா? அடுத்தது சினையாக பெயருக்கு தொடர்புடைய ஆகுபெயர் எதுனா பொருளாகு பெயர். ஓகே, ஸோ சினையாக பெயரை அதோட அதுக்கு மேட்ச் ஆகுறது என்னென்னா பொருளாகு பெயர். அடுத்தது முறையாக பொருத்தப்படாதது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆளுக்கு ஒன்று கொடு அப்படிங்கிறது தொழிலாக பெயர்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து மேட்ச் ஆகாதது. ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஆளுக்கு ஒன்றுன்னா அந்த சினையாக பெயர் அந்த இதில் வரக்கூடியது. அதே மாதிரி கிலோ 10 ரூபாய் எடுத்தல் அளவை கரெக்டு. சட்டைக்கு 2 லிட்டர் மீட்டர் வேண்டும், அப்போ அது வந்து நீட்டல் அளவை. ஸோ மீட்டர் வந்துருக்கு இல்லையா. பாலை இறக்கு அப்படிங்கிறது தானியாக பெயர். ஓகேவா? அதெல்லாம் கரெக்டு. அடுத்தது கீழுள்ள வாக்கியங்களுள் எதனில் நான்மடி ஆகுபெயர் உள்ளதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து உள்ளே பார்த்துருப்போம், இருமடி ஆகுபெயர், மும்மடி ஆகுபெயர், நான்மடி ஆகுபெயர்னா என்னன்னு சொல்லி. ஸோ அதை பாருங்கள். ஓகேவா? பார்த்துட்டு அந்த வீடியோஸ் பார்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா answers அவங்க வந்து ஈஸியாக ஃபைண்ட் பண்ண முடியும். ஸோ நான்மடி ஆகுபெயர் உங்களுக்கு இங்கே குறிப்புமே கொடுத்துருப்பாங்க. கார் தொடங்கியது அப்படின்னா கார் மேகம் காலம் இருமடி. கார் அறுத்தான் அப்படிங்கிறதுல கார் மேகம் காலம் நெற்பயிர். கார் வாங்கினான் அப்படின்னா கார் மேகம் காலம் பியர் தானியம் அப்படின்னு சொல்லி அந்த பொருள் அது வந்து எதை குறிக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் வந்து நான்மடி ஆகுபெயர் எது தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கார் வாங்கினான் அப்படிங்கிறது தான். ஓகேவா? மேகம் காலம் பயிர் தானியம் அப்படிங்கிற ஒரு 4 வகையான இதை வந்து குறிக்குது. அதனால தான் அது நான்மடி ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது கீழ் உள்ளனவற்றுள் எதனில் உவமை ஆகுபெயர் உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ மயில் ஆடுகிறாள் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ மயில் போன்று ஆடுகிறாள் அப்படிங்கிறது நமக்கு அதோட அந்த டான்ஸை வந்து அப்படி ஒப்பிட்டு சொல்கிறனால அதுதான் உவமை ஆகுபெயர். கீழ் உள்ளவற்றுள் எது அடையெடுத்த ஆகுபெயர் அப்படின்னா வெற்றிலை நட்டான் அப்படிங்கிறது. ஸோ நமக்கு உள்ளே வந்து கொடுத்துருப்பாங்க வெறுமை கூட்டல் இலை அப்படிங்கிறது. ஸோ அந்த வெறுமை அப்படிங்கிறது அந்த இலைக்கு ஒரு அடையாக வர்றனால அது வந்து அடையெடுத்த ஆகுபெயர்னு சொல்லி இருக்குன்னு சொல்லி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது கீழ் உள்ளவற்றுள் எதனில் தானி ஆகுபெயர் உள்ளது அப்படின்னா காரம் மிகுதி அப்படிங்கிறதுல தான் தானி ஆகுபெயர் இருக்குது. ஸோ தானியாக பெயர், இடவாக பெயர், அந்த தானம் தானிக்காக வருவது தானியாக பெயர் அப்படிங்கிறது. அடுத்தது செய்பவன் கருவி நிலம் செயல் காலம் செய்பொருள் ஆறும் தருவது வினையே. இந்நூற்பாவிலுள்ள கோடிட்ட சொல்லின் விளக்கமாக அமையும் தொடர் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ கருவி அப்படிங்கிறது வந்து எதை விளக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூல் படித்தான். ஓகேவா? கருவி எதை விளக்குது? நூல் படித்தான் அப்படிங்கிறத. கீழுள்ள எதனில் வினைக்குரிய செய்யப்படு பொருள் குறிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா எனக்காக வரைந்தான். ஓகேவா? வினைக்குரிய செய்யப்படு பொருள். ஸோ இதுவுமே செயல், செய்பொருள், செய்யப்படு பொருள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நம்ம உள்ள பார்த்துருப்போம். ஸோ அதோட ஒரு இதுதான் எனக்காக வரைந்தான் அப்படிங்கிறது தான் செய்யப்படு பொருள்.
அடுத்தது பாருங்க, ஆறும் தருவது வினையே. இந்நூற்பா குறிப்பிடும் ஆறனுள் அடங்காதது எது அப்படின்னா பயன். மற்ற மூணும் வரும், செய்பவன், செய்பொருள், இடம், காலம், செயல். ஸோ அதெல்லாம் வரும். பயன் அப்படிங்கிறது அதில் வராது. வந்தான் என்பது முழுமையாக குறிப்பது எதை அப்படின்னா பாலையும் காலத்தையும். ஸோ இந்த வந்தான் அப்படிங்கிறது, வந்தான் எப்போ அவன் வந்து வந்துட்டான், அப்போது முடிஞ்சு போச்சு, இறந்த காலத்தை சொல்லுது. வந்தவன் ஒரு ஆண்மகன் அப்படிங்கிறது அந்த வந்தான் அப்படிங்கிறதுலே தெரியுது. அப்போ பாலையும் காலத்தையும் குறிக்கக்கூடியது தான் இந்த வந்தான் அப்படிங்கிறது. பலர்பால் வினைமுற்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா படித்தீர் அப்படிங்கிறது தான் பலர்பால் வினைமுற்று. மற்றது எல்லாத்தையும் பாருங்கள். ஸோ கற்றார், அவர் கற்றார், அவள் எடுத்தாள், அவன் நீ வரைந்தாய் அப்படின்னு வரும். ஸோ அவர் படித்தீர், படித்தீர் அப்படின்னா முன்னாடி இருக்கிற நிறைய பேரை குறிக்கிறது, முன்னிலையில் வரக்கூடியது தான் பலர்பால். பொருள் முதல் ஆறினும் இந்நூற்பா அடியில் குறிக்கப்பெறும் ஆறனுள் ஒன்று எது அப்படின்னா குணம். ஓகேவா? ஸோ இந்த ஆக்சுவலாக இந்த செய்பொருள் செயல் காலம் அது வந்து வேற வரும். இந்த பொருள் முதல் ஆறினும் அப்படிங்கிற ஒரு செய்யுள் கொடுத்துருப்பாங்க, அதில் வரக்கூடியது இந்த குணம் அப்படிங்கிறது. ஓகே, ஜஸ்ட் பார்த்ததும் கருவி அப்படிங்கிறதெல்லாம் போட்டுறக்கூடாது. அடுத்தது மாறுபட்டுள்ள வினையெச்சம் எது அப்படின்னா ஓடி. ஓகே, ஓடி அப்படிங்கிறது தான் மாறுபட்டுள்ள வினையெச்சம். ஏன்னா இது விரைந்து சிரித்து ஊ வரும், இதில் மட்டும் ஈ அப்படிங்கிறது வரும். ஸோ இந்த மெல்ல அப்படிங்கிறது நமக்கு பெயரெச்சம். ஸோ அந்த ஆ அதில் போயிடும். ஓகேவா? மாறுபட்டுள்ள பெயரெச்சம் அப்படின்னா நல்ல அப்படிங்கிறது. ஓகேவா? ஃபைன். அதுதான் அந்த குணத்தை குறிக்கக்கூடியது. அதனால கீழுள்ள வாக்கியத்தில் 4 எச்சங்கள் கோடிடப்பட்டுள்ளன, அவற்றுள் ஒன்று பிறவற்றிலிருந்து மாறுபட்டுள்ளது, அது எது? ஸோ படித்து மகிழ்ந்த மாணவர் மெல்ல வந்து விளக்கம் தந்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இதுலேருந்து மாறுபட்டது எது அப்படின்னா மெல்ல வந்த. ஓகேவா? அதான் அந்த வந்து அதை சிறப்பிச்சு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அதனால அதுதான் வேறுபட்டிருக்கு. மாறுபட்டுள்ள பெயரெச்சம் எது அப்படின்னா கரிய. ஓகேவா? கரிய அப்படிங்கிறது தான் மாறுபட்டிருக்கக்கூடியது. ஸோ அதுவுமே ஒரு பண்பை குறிக்கக்கூடியது, அதனால தான். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் எது பொதுவினையாகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெளுத்தான் அப்படிங்கிறது தான் பொதுவினை. ஓகே, வெளுத்தான், நடந்தான், படித்தான், பார்த்தாய் அப்படின்னு இருக்குது. ஸோ வெளுத்தான் இது வந்து உள்ள அப்படியே உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க, அதே தான் இங்கே கொஷினாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கீழ் உள்ளனவற்றுள் எது பெயரெச்ச வாய்ப்பாட்டிற்கு உரியது அப்படின்னா செய்த அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இதுவுமே அப்படியே உள்ளே இருக்கிறது தான் கேட்டிருப்பாங்க, செய்த. இன்றைய வழக்கில் மிகுதியும் இடம்பெறாத வினையெச்ச வாய்ப்பாடு எதுனா செய்யியர். ஸோ செய்து, செய்ய, செய்யினெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறது தான் வந்து. ஸோ செய்யியர் அப்படிங்கிறது நம்ம பெருசாக யூஸ் பண்ணுறது கிடையாது. கீழ் உள்ளனவற்றுள் எது மாறுபட்ட இடைச்சொல் அப்படின்னா இன் அப்படிங்கிறது. ஓகே, அடுத்தது கீழ் உள்ளனவற்றுள் எது சாரிய இடைச்சொல் அப்படின்னா அத்து. ஓகே, அத்து, அற்று இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரிய இடைச்சொல். கீழுள்ள எதனுள் அசைநிலை இடைச்சொல் உள்ளதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ வந்தாரே வந்தாரே மாமனிதர் வந்தாரே அப்படிங்கிறது தான் அசைநிலை இடைச்சொல். ஸோ இந்த அசைநிலை இடைச்சொல் எதை உணர்த்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பு பொருளை உணர்த்தக்கூடியது தான் இந்த அசைநிலை இடைச்சொல். ஓகே, அடுத்தது மாறுபட்டுள்ள இடைச்சொல் கொண்டிருப்பது எது அப்படின்னா அவன் போல இவன் அப்படிங்கிறது. ஓகேவா? அவன் அன்றி இவன், இதுலலாம் பார்த்தீங்கன்னா அதுலேயே வரும் அந்த நன் அப்படிங்கிறது, மனத்தில் இல் அப்படிங்கிறது, பயனற்ற பணி, அற்ற அந்த அந்த சொல்லுலேயே சேர்ந்து வந்திருக்கும். ஆனால் இங்கே மட்டும்தான் அந்த போல அப்படிங்கிற ஒரு இடைச்சொல் அப்படிங்கிறது தனியாக வந்திருக்கும். அதுதான் மாறுபட்டிருக்கிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட இடைச்சொல் பெற்றுள்ள சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நடந்தனன், அன் அன் அப்படின்னு சொல்லி ரெண்டாக வரும் இதை பிரிக்கும்போது. ஸோ அதுதான் ஒன்றுக்கு மேற்பட்ட இடைச்சொல் உள்ள ஒரு சொல். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, கீழ் உள்ளவற்றுள் ஓம உருபாக வரும் இடைச்சொல் எதுன்னு கேட்குறாங்க. எதுனா அன்ன அப்படிங்கிறது. ஓகேவா? இதுதான் ஓம உருபு. ஸோ இது நமக்கு தெரியும் இல்லையா, அன்ன, போல, ஒப்ப அதெல்லாம் வந்து ஓம உருபாக வரக்கூடியது. கீழ் உள்ளவற்றுள் தத்தம் பொருள் உணர்த்தும் இடைச்சொல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஓகே, இதை மிஸ் பண்ணிட்டேன். ஃபைன், ஒரே நிமிஷம். ஓகே, இதுக்கான ஆன்சர் மட்டும் நான் உங்களுக்கு ஃபைனலாக கமெண்டில் வந்து போடுறேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஃபைன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அசை நிலையாக வரும் இடைச்சொல் கீழ் உள்ளனவற்றுள் எதுன்னு கேட்குறாங்க. ஒப்ப அப்படிங்கிறது. ஓகே, அசை நிலையாக வரும் இடைச்சொல் ஒப்ப. ஸோ இது நோட் பண்ணிக்கோங்க. 39th கொஸ்டினுக்கு ஆன்சர் நான் கமெண்டில் போடுவேன், செக் பண்ணிக்கோங்க நீங்கள். அடுத்தது கீழ் உள்ளவற்றுள் குறிப்பு பெயர் உணர்த்தும் அசை சொல் எது அப்படின்னா அம்ம அப்படிங்கிறது. எது? குறிப்பு பெயர் உணர்த்தும் அசை சொல் அம்ம. அடுத்தது ஐயோ மறைந்தாரே இத்தொடரில் இடைச்சொல் வினைவின் புறத்துறுப்பாய் வந்துள்ள இடம் எது அப்படின்னா முன்னும் பின்னும். ஸோ இது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஐயோ யோ ஓ அப்படிங்கிறதும் மறைந்தாரே ஏ அப்படிங்கிறது. ஸோ இங்கேயும் வந்திருக்கு, இங்கேயும் வந்திருக்கு, முன்னும் பின்னும் வந்திருக்கிறது. ஓகே, அதுதான் வந்து இடைச்சொல். அடடா அவளா, ஸோ இதுவுமே ஆ ஆ அப்படிங்கிறது முன்னும் பின்னும் வந்திருக்கும். இடைச்சொல் வகைகளின் எண்ணிக்கை எத்தனைன்னா 8. கீழ் வருவனவற்றுள் உரிச்சொல்லின் பயன்பாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. பெயர் வினைகளுக்கு அடையாக வருவது தான் வந்து உரிச்சொல்லோட பயன்பாடு. கீழ் வருவனவற்றுள் உற்றறிதல் மட்டும் பெற்ற உயிர் எதுனா மரம். ஓகே, 2 அறிவு பெற்றது சிப்பி. 3 அறிவு பெற்றது எது அப்படின்னா எறும்பு. 4 அறிவு பெற்ற உயிர் எது அப்படின்னா வண்டு. ஓகே, ஸோ 5 அறிவு பெற்ற உயிர் எது அப்படின்னா மனிதர். ஸோ இந்த கொடுத்துருக்கிற ஆப்ஷன் படி அண்ட் ஆல்சோ அந்த உள்ள ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க, அதுலேயுமே 5 அறிவு பெற்ற உயிருக்கு வந்து மனிதன் கொடுத்துருப்பாங்க. ஓகே, மனிதனுக்கு பகுத்தறிவு இருக்கும், ஆறறிவு இருக்கும் அப்படிங்கிறது அது நமக்கு தெரியும். பட் உள்ளே கொடுத்துருக்கிறது அதன்படி ஆன்சர் எதுனா மனிதர் தான். ஓகேவா?
பின் வருவனவற்றுள் எது ஒட்டணியை குறிக்கும் அப்படின்னா பிரிது மொழிதல் அணி அப்படிங்கிறது தான் ஒட்டணி. பிரிது மொழிதல் அணியோட இன்னொரு பெயர் தான் ஒட்டணி. ஒத்ததொன்று உரைப்பின் அஃது ஒட்டென மொழிப கோடிட்டதற்கு பொருந்தியதை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு பொருந்தியது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காணம் முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது அப்படிங்கிறது தான் இதுக்கு பொருந்தியது. ஸோ ஆன்சர்ஸில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா சொல்லுங்கள், ஓகேவா? கீழ் வருவனவற்றுள் எது தற்குறிப்பேற்ற அணிக்கு பொருந்தும் அப்படின்னா இயல்பு நிகழ்ச்சியில் தன் கருத்தினை ஏற்றல். ஸோ போருழந்தெடுத்த ஆரையல் நெடுங்கொடி வாரல் என்பது போல் மறைத்து கை காட்ட அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அந்த சாதாரணமாக நிகழக்கூடிய ஒரு விஷயத்தில் தன்னோட கருத்தை புலவர்கள் ஏற்றி சொல்கிறது தான் அந்த தற்குறிப்பேற்ற அணி. கீழுள்ள பகுதிகளில் எதில் தற்குறிப்பேற்ற அணி உள்ளதுன்னா யானை தன் துதிக்கையை உயர்த்திய. ஸோ அந்த துதிக்கையை உயர்த்தினது நார்மலாக நடக்கக்கூடிய விஷயம். அதை நிலா என்னன்னு நினச்சிச்சாமா, தன்னை வந்து ஒரு வந்து விழுங்கிருமோ அப்படின்னு நினச்சி தான் நிலா மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. அதனால தான் அது தற்குறிப்பேற்ற அணி. கீழ் வருவனவற்றுள் உரிச்சொல் உணர்த்தாத தன்மை எது அப்படின்னா தொழில். ஓகேவா? மற்ற மூணையும் இசை, குறிப்பு, பண்பு மூணையும் உணர்த்தும், தொழிலை மட்டும் உணர்த்தாது. கீழ் வருவனவற்றுள் பல பொருள் குறித்த ஒரு உரிச்சொல் எது அப்படின்னா கடி. ஸோ இதுக்கு வந்து நிறைய பொருள் இருக்கும், அதுதான். மக்களை போல்வர் கயவர் அவர் அன்ன ஒப்பாரி யாம் கண்டதில். ஸோ இதில் பயின்று வந்துள்ள அணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகழா புகழ்ச்சி அணி. ஸோ அந்த வஞ்ச புகழ்ச்சி அணியிலே ரெண்டாக சொல்லியிருப்பாங்க, மாறுபடு புகழ்நிலை, புகழா புகழ்ச்சி. ஸோ இது வந்து புகழா புகழ்ச்சி. இதுவே தேவர் அணையர் கயவர் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா, ஸோ அது வந்து மாறுபடு புகழ்நிலை. ஓகேவா? கீழுள்ள எத்தொடர்களுள் எது பிரிமொழி ஸ்லேடைக்கு உரியது அப்படின்னா பலகை. ஸோ இதை வந்து பலகை அப்படின்னு சொல்லி பலகைன்னு வச்சுட்டா அந்த பலகையை குறிக்கும். பல கூட்டல் கை அப்படின்னு பிரித்து பார்த்தோம் அப்படின்னா பல கைகள் அப்படிங்கிற பொருளை தரும். ஸோ அதுதான் வந்து பிரிமொழி ஸ்லேடைக்கான எடுத்துக்காட்டு. துன்னலர் எனும் சொல்லை பிரிமொழி ஸ்லேடையாக கொள்ள கீழுள்ள எது பொருத்தமாக அமையும் அப்படின்னா துன்னலருக்கு நெருங்கு, பூ, பகைவர் அப்படிங்கிற பொருட்கள் வந்து உண்டு. நீருக்கும் கண்ணாடிக்கும் ஸ்லேடையாக அமைவது எதுனா மூடி திறக்கின் முகம் காட்டும் அப்படிங்கிறது தான் நீருக்கும் கண்ணாடிக்கும். ஸோ ரெண்டுமே என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு முகத்தை காட்டும்ல, அதுதான். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஸோ இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் வேற்றுமை அணி. முதல்ல அது ரெண்டுக்கும் ஒற்றுமையை கூறி பிறகு தீயினால் சுட்டா ஆறிடும், ஆனால் நாவினால் சுட்டா ஆறாது அப்படின்னு சொல்லி வேற்றுமையை கூறுறனால அது வேற்றுமை அணி. வஞ்சித்தழைக்குரிய சீரமைப்பு எதுனா தேமாங்கனி, புளிமாங்காய். ஸோ இது எப்போவுமே வந்து கனியில் கனி அப்படிங்கிறது இருக்கும். தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிளங்காய் கனி, கூவிளங்காய் கனின்னு சொல்லி நாலுமே வரும். அது முதல்ல இடம்பெற்றுட்டு அதுக்கப்புறம் வந்து நிறையசை வரக்கூடிய சீர்கள் வந்து அடுத்ததாக அமையும். அதனால அதுக்கான அமைப்பு இதுதான்.
கீழ் உள்ளவற்றுள் எது யாப்பிலக்கண முறைப்படி சரியானதுன்னா குறளடியும் சிந்தடியும் வஞ்சிப்பாவிற்குரிய அடிகள் அப்படிங்கிறது தான் சரியானது. ஏன்னா யாப்பிலக்கண முறைப்படி இந்த வஞ்சிப்பால 4 சீர்கள் அப்படிங்கிறது எப்போவுமே வராது. அடுத்தது தவறாக பொருத்தப்பட்டிருப்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. என்று முழவே நன்று அப்படிங்கிறது ஒன்றாத வஞ்சித்தழை. ஸோ இதுதான் தப்பு. குறளடி நான்காய் ஒரு பொருள் குறித்து ஒரு செய்யுள் மட்டும் வந்துச்சுன்னா அதை வஞ்சித்துறை அப்படின்னு சொல்லுவோம். வஞ்சித்துறைக்கும் வஞ்சி தாழிசைக்கும் உள்ள வேறுபாடு. ஆக்சுவலாக இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடிவகை அப்படிங்கிறதும் சொல்லலாம், பாடல் எண்ணிக்கை அப்படிங்கிறதையும் சொல்லலாம், அடி எண்ணிக்கையும் சொல்லலாம். ஆக்சுவலாக கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா அந்த செய்யுள் வேரியாகிறத பொறுத்து தான் அதோட டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது அமையும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து வஞ்சித்துறைன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் வந்து குறள் இது, அதாவது 2 சீர்கள் இருக்கும், 4 வரிகள் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? 4 வரியாக 3 செய்யுள் கொடுத்துருப்பாங்க. அதுவே வஞ்சி தாழிசை அப்படின்னா 4 சீர்கள் அப்படிங்கிறது 3 சீர்கள் ஒரே அடியில் வரும், ஒரே ஒரு பாடல் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நிறைய சர்ச் பண்ணுறதுல அடி எண்ணிக்கை இல்லை அடி வகை அப்படிங்கிற ரெண்டில் ஒன்று வரும்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ உங்களுக்கு என்ன ஆன்சர் தோணுது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். வஞ்சித்துறைக்கும் வஞ்சி விருத்தத்திற்கும் உள்ள வேறுபாடு. ஸோ இதுவுமே அதே மாதிரி தான், அடிவகை இல்லை அடி எண்ணிக்கை ரெண்டில் வந்து ஏதாவது ஒன்று வரலாம். ஓகேவா? ஸோ மேக்ஸிமைஸ் வந்து அடி எண்ணிக்கை அப்படிங்கிற ஆன்சர் வந்து ஆப்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. Okay fine. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து 12th old சிறப்பு தமிழில் இலக்கணத்தில் இருக்க Book back question. டோட்டலாக 67 கொஷின்ஸ் அப்படிங்கிறது அதில் இருக்குது. 67க்குமே நான் ஆன்சர் சொல்லிட்டேன். ஸோ அந்த 39வது கொஷினுக்கு மட்டும் அது ரொம்ப குட்டியாக இருந்தனால அதை மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு அதையுமே சொல்லிடுறேன். அப்படி இல்லை உங்களுக்கு அதுக்கு ஆன்சர் தெரியும் அப்படின்னா நீங்களும் கமெண்ட் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்னென்ன சஜஷன்ஸ் இருக்குதோ ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு அந்த சஜஷன் இருக்க கொஸ்டினை அப்படியே டைப் பண்ணிட்டே வாங்க. ஃபைனலாக அதை வந்து எல்லாத்தையும் சேர்த்து ஒரே கமெண்டில் கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் வந்து அந்த ஆன்சரை வந்து பின் பண்ணிடுவேன். செக் பண்ணிட்டு கரெக்டாக இருக்குன்னு தோணுச்சு அப்படின்னா பின் பண்ணிடுவேன். ஓகேவா? ஸோ உங்கள் சஜஷன்ஸ் சொல்லலாம். சொன்ன மாதிரி இதுக்கான பிடிஎஃப் வந்து நான் ஒரு 1 வீக் கழித்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இப்போதைக்கு இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 11தோட புக் பேக்கு. ஸோ அது வந்து ஸோ ஒரு 5 days or 1 வீக்கில் இல்லைனா நெக்ஸ்ட் வீக்கில் கொடுக்குறேன். ஓகே, ஸோ அதுவுமே அடுத்தது பார்த்துக்கலாம். வேறு என்ன வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள், அதையும் அடுத்தது பார்க்கலாம். ஓகேவா? ஸோ கண்டினியூஸாக வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.